அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் ஐந்தாயிரத்து நூற்று இருபத்தி நான்கு, சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை, ஆங்கில தேதி நான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, உத்தியோக பணிகளில் பொறுப்பு அதிகரிக்கும். நெருக்கமானவர்களிடம் விட்டுக் கொடுத்து செல்லவும். பிடிவாத போக்கினை குறைத்துக் கொள்ள வேண்டும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு கிடைக்கும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். வர்த்தகம் தொடர்பான பணிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். தோல்வி விலகும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். ரிஷபராசி நேயர்களே, சிந்தனைகளில் கவனம் வேண்டும். அரசு தொடர்பான காரியங்களில் பொறுமை அவசியம். கடன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். சமூகம் தொடர்பான சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். அலுவலகத்தில் மற்றவர்கள் பணிகளையும் பார்க்க வேண்டிய சூழல் உண்டாகும். வித்தியாசமான கற்பனைகளால் ஒருவிதமான சோர்வு உண்டாகும். பொறுமை வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறம். மிதுன ராசி நேயர்களே, சுபகாரியங்களில் கலந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசு சார்ந்த காரியங்களில் ஆதாயம் ஏற்படும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். மனதளவில் தெளிவு ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சில தொழில்நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். நட்பு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கடகராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். அலுவலகத்தில் திறமைகள் வெளிப்படும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். அமைதி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சிம்மராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதில் புதுவிதமான கனவுகள் பிறக்கும். கலைப்பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வித்தியாசமான பொருட்களின் மீது ஆர்வம் உண்டாகும். தனவருவாயை மேம்படுத்துவதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். வேலையாட்களிடத்தில் பொறுமையுடன் செயல்படவும். துயரம் விளங்கும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கன்னிராசி நேயர்களே, எழுத்து சார்ந்த துறைகளில் புதுமையான வாய்ப்புகள் கிடைக்கும். உறவினர்களிடத்தில் பொறுமை வேண்டும். வரவுக்கு மீறிய செலவுகள் உண்டாகும். கால்நடை சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். வியாபார இடமாற்றம் தொடர்பான எண்ணங்கள் பிறக்கும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். புகழ் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
துலாம் ராசி நேயர்களே, வேலையில் எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களின் மீது ஆர்வம் உண்டாகும். முயற்சிக்கு ஏற்ப தனவரவுகள் கிடைக்கும். அரசு சார்ந்த பணிகளில் சிறு சிறு அலைச்சல் ஏற்படும். வியாபாரத்தில் நிதானத்தை கையாளவும். சில நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். எதையும் சமாளிக்கும் தைரியம் பிறக்கும். ஜெயம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, மனதளவில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பம் குறையும். வெளியூரில் இருந்து சாதகமான செய்திகள் வந்தடையும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். தொழில் நிமித்தமான புதிய வியூகங்களை அமைப்பீர்கள். ஞாபக மறதி சார்ந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். மாற்றம் ஏற்படும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். தனுசு ராசி நேயர்களே, தொழில் முதலீடுகளில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். பழைய நினைவுகளால் ஒருவிதமான தடுமாற்றம் ஏற்படும். அலுவலகத்தில் பொறுமையுடன் செயல்படவும். தொலைதூர உறவினர்களின் சந்திப்பு உண்டாகும். ஆக்கப்பூர்வமான நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி நேயர்களே, அலுவலகத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். வெளியூர் சார்ந்த பயண வாய்ப்புகள் மேம்படும். உதவும் பொழுது சிந்தித்து செயல்படவும். பிறமொழி பேசும் மக்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். வியாபார ரீதியான முயற்சிகள் கைகூடும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இன்பம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். கும்பராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். மனதை உறுதியான சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் பிறக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் அடைவீர்கள். உயர்வு நிறைந்த நாள் இந்நாளாகும். மேலும் மனதில் உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவும் இந்நாளில் பிறக்கும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மீனராசி நேயர்களே, உயர் பதவியில் இருப்பவர்களின் அறிமுகம் உண்டாகும். சமூக பணிகளில் மதிப்பு மேம்படும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். தந்தை வழி உறவுகளில் ஒத்துழைப்பு ஏற்படும். சஞ்சலமான சிந்தனைகளால் சில குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத அலைச்சல் ஏற்படும். லாபம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.